வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவருக்கும் ஒவ்வொரு நாளும் திருநாளாக மலரணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன விஷயத்தை பத்தி நாம பேச வேண்டும்? எட்டு ஸ்தல விருட்சங்கள் கொண்ட திருத்தலம். எல்லா கோவிலுக்கும் ஒரு ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கும், இல்லாட்டா ரெண்டு இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல எந்த காடு நிறைஞ்சிருக்கோ அந்த இடத்துல ஒரு கோவில் அமைப்பாங்க. இப்ப வேணுவனம் அப்படின்னாக்கா மூங்கில் காடுகளால் நிறைந்தது அப்படின்னு ஒரு ஒரு ஊருக்கும் காரணமே எந்த மரம், கடம்ப மரம் ஆனா கடம்ப வனம்னு பேரு, அங்க ஒரு சுவாமி. மதுரையெல்லாம் கடம்ப வனத்துக்குள்ளதான் அந்த சிவலிங்கம் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நான் அஷ்ட அதாவது எட்டு ஸ்தல விருட்சங்கள் கொண்ட ஊர் எது அப்படின்னு கேட்டா திருவியலூர் அப்படிங்கிறது. தேவார பாடல்கள்ல இது திருவியலூர் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. இப்ப நீங்க சொன்னீங்கன்னாக்கா திருவியலூர் தெரியல அப்படிங்கிறாங்க. திருவிசை நல்லூர் அப்படின்னு சொன்னா ஆஹ் திருவிசை நல்லூர் ஐயாவாள் இதெல்லாம் தெரியும் அப்படிம்பாங்க. இந்த திருவிசை நல்லூர்ங்கிறது தான் திருவியலூர். பொதுவா எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கொடிமரம், பலிபீடம், அப்புறம் நந்தி இருக்கும் இல்லையா? இந்த ஊர்ல மட்டும் நந்தி தான் முதல்ல இருக்கும். அது எதையோ பார்த்துட்டு அப்படி திரும்பின்னு இருக்கும், யாரான்னு வராங்களா அப்படின்னு பாக்குறாப்புல இருக்கும் அந்த நந்தி. அது ஏன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு, அதை பின்னால சொல்றேன். இந்த திருவியலூர்ல சிவயோகிநாதர்னு சிவன் பேரு. காரணம், பிரம்மா இங்க சிவயோகிகளோடு வந்த பொழுது சிவராத்திரி அன்னைக்கு அவர்களுக்கு தரிசனம் தந்து தன்னோடு சேர்த்து கொண்டாராம், முக்தி தந்தாராம். அதனால அந்த சிவனுக்கு தலையில ஏழு ஜடை இன்றும் காணப்படுகிறது. இதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டாக்கா, ஒரு ஒரு ஸ்தலத்தோட மகிமையும் நமக்கு தெரியறது இல்லை. நாம என்ன செய்யறோம்னா, நமக்கு என்ன தேவை, இந்த கோயிலுக்கு போய் இப்படி வேண்டிக்கிட்டா நல்லதான், நிறைய பணம் வருமா, லாட்ரியில பணம் வருமா, இதெல்லாம் வாழ்க்கை அல்ல. ஒரு கோவிலுக்கு போனா அதோடைய ஸ்தல வரலாறு என்ன, இதோட பாரம்பரியம் என்னன்னு பார்க்கணும். அதுக்காக தான் நான் சொல்றேன். பேர் அன்னை பேரு சௌந்தரிய நாயகி, அழகானவள். சிவயோகிநாதர் அவருடைய தலையில் ஏழு ஜடைகள் இருக்கு. சித்திரை மாசத்துல ஒன்னு ரெண்டு மூணாம் தேதியில அந்த சிவலிங்கத்து மேல சூரிய ஒளியே படுகிறது. இந்த சூரிய ஒளி படுகிறதுங்கிற போது ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. அங்க சுற்று வட்டத்துல அந்த கோவிலை சுற்றி வரும்பொழுது ஒரு இடத்துல சூரிய கடிகாரம்னு ஒரு எழுநூறு வருஷத்துக்கு முன்னால ஒண்ணு அமைச்சிருக்கிறாங்க.
அதாவது நாம நினைக்கிறோம் எல்லாமே வெள்ளைக்காரன் தான் கண்டுபிடிச்சான், வெளிநாட்டுல தான் வானியல் சாஸ்திரம், நம்ம நாட்டுல என்ன தெரியும் அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு தாழ்வு மனப்பான்மை. உண்மையில இது தேவையில்லை. எழுநூறு வருஷங்களுக்கு முன்னால வச்சிருக்கிற சூரிய கடிகாரத்துல நடுவுல ஒரு ஒரு முள் இருக்குது, பித்தளையோ என்னமோ நினைக்கிறேன், ஒரு ஒரு முள் இருக்கு. சூரியன் எங்க உதிக்கிறானோ அப்ப எங்க இந்த நிழல் விறதோ அந்த நேரம் அது இது நகர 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 இந்த முள்ளு ஒரே இடத்துல இருந்தா கூட அதோட நிழல் எங்க விழறதோ அதை வச்சு அந்த கடிகாரம் டைம் சொல்லாங்க. இன்னைக்கும் சொல்லலாம். நீங்க அந்த கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா அந்த சூரிய கடிகாரத்தை பாக்குறதோட இல்ல, நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளவு சாமர்த்தியசாலிகள், எத்தனை விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படிங்கிறத பெருமையோட சொல்லலாம். சரி, இந்த திருவியலூருக்கு வேற என்ன விசேஷம் அப்படின்னா, சுந்தர சோழன்னு ஒருத்தன், அவனுக்கு ரொம்ப நாளா குழந்தைகள் இல்லை. அந்த காலத்துல ராஜாக்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா கவலை, ஐயோ எனக்கு ஒரு சந்ததி இருக்கணுமே, சுந்தர சோழன் மகன் அப்படின்னு அவன் பேர் எடுக்கணுமேங்கிறதுக்காக அந்த குழந்தை வேணுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய கவலையாக இருந்தது. அப்போ ஒரு தவ யோகி வந்தாராம். அரசே, இது வந்து முன்வினை பயன், நீ என்ன பண்ணணும், ஒரு பெரிய தங்கத்தால ஒரு பசுமாடு பண்ணி, ராஜாதானே அவன் பண்றதுக்கு என்ன, அதுக்கு ஒரு சின்ன வாயில் வைத்து நீ அதன் வழியாக உள்ள நீயும் உன் மனைவியும் வந்து வெளியில வராப்புல அமைச்சுக்கோ. அதாவது பசுவுடைய வயிற்றில் நீ மீண்டும் பிறந்து விட்டாய் என்றால் அந்த பாவம் போச்சு அப்படின்னு அர்த்தம்னால அவன் பெரிய தங்கத்தினால ஒரு பசு ஒன்று செய்து அதோட வயிற்று வழியா அப்படி வெளியில வந்து அவனுக்கு அப்புறம் குழந்தை பிறந்ததா கதை. அவன் என்ன பண்ணானா, இவ்வளோ பெரிய தங்கத்துல பசு பண்ணிருக்கேன், இது இது எல்லாத்தையும் பிரிச்சு இந்த தங்கத்தெல்லாம் ஒரு ஒரு கோவிலுக்கும் ஆஹ் ஒரு நிபந்தம், ஒரு கட்டளையாக கொடுத்து விடு அப்படின்னு சொன்னான். ஆக மொத்தம் அந்த பவுனை அவன் திருப்பி எடுத்துக்கல. ஒரு ஒரு கோயிலுக்கும் சரி குளம் வெட்டுறதுக்கா இல்லை அதை கூரை வேய்வதற்கா ஏதோ ஒண்ணு அந்த தங்கத்தெல்லாம் கொடுத்துருன்னு சொல்லி அதை, அதனால திருவியலூருக்கு போனா குழந்தை பிறக்கும்ங்கிற நம்பிக்கை இன்னைக்கும் இருக்கு. சுந்தர சோழன் நம்பினான், அவனுக்கு பிறந்தது குழந்தை. இன்னைக்கும் குழந்தை வேணும் அப்படின்னு சொன்னாக்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு திருவியலூர் ரொம்ப விசேஷம். அஸ்வினி பரணி ஆஹ் கார்த்திகை ரோகிணியில முதல்ல மேஷம், அதுக்கு அடுத்தது ரிஷபத்துக்கு உண்டான நட்சத்திரங்களுக்கு அந்த ஊர்ல ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கோயில்ல அது எதுக்கு நந்தி இப்படி திரும்பின்னு இருக்கார் அப்படின்னு கேட்டா, ஒருத்தன் மகா பாவியான். ஆனா அந்த நேரத்துல அவன் மனைவி சொன்னாளாம், இப்பவான்னு சிவனை கூப்பிட மாட்டீங்களா, உங்களுக்கு புத்தி திருந்தாதா அப்படின்னாலாம்.
அவன் சாக போறான்னு தெரிஞ்சு சிவனே என்னை காப்பாற்றுங்கள், சிவனே என்னை காப்பாற்றுங்கள்னு சொல்லிட்டாராம். அப்ப பரமேஸ்வரன் சொன்னாராம், இந்த நேரத்தில் என்னை யார் கூப்பிடுவது அப்படின்னு கேட்டபோது நந்தி அப்படி திரும்பி பார்த்துதான். திரும்பி பார்த்தபோது அதே நிலையில தான் இன்னைக்கும் இருக்கார். உடனே நந்தி போய் பார்த்தாக்க யமன் வந்திருக்கான் அந்த அவனோட உயிரை எடுக்கிறதுக்கு. சிவன் சொல்றார், அவன் லாஸ்ட் மினிட்ல கூட என்னை கூப்பிட்டான், போய் காப்பாத்திடுவோம், அவனோட ஆத்மாவை காப்பாத்துவோம், அவன் யமன் எடுத்துன்னு போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாராம். அவனுக்கு சொர்க்க பதவி கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னதுனால இவர் போன போது யமன் சொன்னாராம், அதெல்லாம் கிடையாது, அவன் மகா பாவி, அவனை நான் தான் எடுத்துட்டு போவேன், என்னுடைய அங்க அங்க போய் அவனை நரகத்துல போடுவேன், என்னோட சுவாமி சொல்லிட்டார், அவனுக்கு முக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாரும் யமனை போல ஆஹ் உயிர் எடுக்கிறதுக்கு இங்க யாரும் வரக்கூடாதுங்கிறதுக்காக முன்னாலேயே உக்காந்துட்டாராம். கொடிமரம் பலிபீடம் இங்க நந்தி இருக்கணும், ஆனா அங்க முதல்லயே உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் யார் கூப்பிடுறா அப்படின்னுட்டு அந்த அந்த காதை அப்படி சாச்சுக்கிட்டு அந்த நந்தி இன்றளவும் அப்படியே இருக்கு. இதெல்லாம் அந்த பழங்கால கதைகளை எப்படி அழகா ஒரு சிற்பமா வடிச்சு நமக்கு இந்த கதையை புரியறதுக்காக வச்சிருக்காங்கிறது தான் ரொம்ப ஒரு அழகான இது. இந்த கோவிலுக்கு எட்டு ஸ்தல விருட்சங்கள் சொன்னேன் இல்லையா? வன்னி, உந்து வில்வம், புன்னை, மகிழம், ஆல், அரசு, நெல்லி, பரசு வில்வம் என எட்டு ஸ்தல விருட்சங்கள் இங்க இருக்கு. இப்ப இந்த திருவிசை நல்லூருக்கு மற்றும் ஒரு சிறப்பு, யாரால? ஸ்ரீதர ஐயாவாள் அப்படிங்கிறவரால. இது என்ன கதை அப்படின்னு கேட்டாக்கா, அவர் ரொம்ப நல்லவர். அவருடைய அப்பா மைசூர் மகாராஜாவுடைய சமஸ்தானத்தில் திவானாக இருந்தவர், நல்ல ஒரு செல்வ செழிப்போட இருந்தவர். இவர் பேர் வெங்கட ஸ்ரீதர தீட்சிதர்னு பேரு. இவர் என்ன பண்ணார், உங்களுக்கு அந்த திவான் பதவி உங்க அப்பாக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்கலாமான்னு கேட்கிறாருன்னு ஒண்ணு, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எங்க அப்பா வச்சிருக்கிற சொத்தையும் நான் எல்லாத்தையும் தர்மத்துக்கு பண்ணிட்டு நான் இப்படி போக போறேன், எனக்கு மனசு எங்க பிடிக்கிறதோ. பிறந்த இடம் இந்த திருவியலூர், திருவியலூர் என்னும் திருவிசை நல்லூர். இவர் என்ன செஞ்சார்னாக்க, ஒரு ஒரு ஸ்தலமா பார்த்துட்டு இருந்த பொழுது மகாலிங்கம், திருவிடைமருதூர் மகாலிங்கத்தை பார்த்த உடனேவே அவருக்கு மனசு அப்படி ஒரு ஈடுபாடு அந்த சுவாமி கிட்ட. அவர் மனைவிட்ட சொல்றார், நம்ம இந்த ஊர்லயே தங்கி சுவாமி தரிசனம் டெய்லி பண்ணி அந்த பிரசாதத்தை சாப்பிட்ட பிறகு நாம சாப்பிடலாம் அப்படின்ன பொழுது, ஆஹா அதுக்கு என்ன அப்படின்னு அவங்க ஒரு வீடு எடுத்துக்கிறாங்க. அந்த ஒரு வீட்டுல இருந்து கோவிலுக்கு போறதுக்கு ஒரு ஓடை வாய்க்காலை தாண்டிட்டு போகணும். இந்த வாய்க்கால் என்னன்னு கேட்டா காவிரியிலேருந்து வர தண்ணி எல்லாம் போகும்.
ரொம்ப மழை பெஞ்சு வெள்ளம் வந்ததுன்னா அந்த வாய்க்காலை தாண்டறது கஷ்டம். இல்லாட்டா இவ்வளவு தண்ணி இருக்கும், அதுல இறங்கி போயிடலாம். நான் பல வருடங்களுக்கு முன்னால அந்த கோயிலுக்கு போன போது எனக்கு என்ன ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்ததுன்னா, அந்த கோவில் பிராகாரத்துல ஒரு கோடியில நின்று மகாலிங்கம் அப்படின்னு ஒரு தரம் நம்ம சொன்னா மகாலிங்கம் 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 அப்படி ஒலிக்கும். அப்படி எக்கோ கேட்கிற அளவுக்கு என்ன அழகா அந்த சிற்ப கட்டடத்தை அவங்க எவ்வளவு அழகா அமைச்சிருக்கணும். நீ ஒரு தரம் சொன்னா அந்த மகாலிங்கம் எல்லா சுவத்திலையும் அடிச்சு அதே குரல் திருப்பி உனக்கு கேட்கிறாப்புல. இதெல்லாம் வியப்புன்னா வியப்பு, அவ்வளவு வியப்பு. இதெல்லாம் நம்ம பாக்குறது இல்ல. நேர போறோம், சாமியை பாக்குறோம், படாபடான்னு கன்னத்துல போட்டுக்கிறோம், இல்ல ஒரு தேங்காயை உடைச்சு என்னமோ சூடத்தை காட்ட சொல்லி. அதல்ல. தயவு செய்து எந்த கோயிலுக்கு போனாலும் எல்லா பிராகாரங்களையும் சுற்றி பாருங்கள், குழந்தைகளுக்கு காட்டுங்கள் இப்படியெல்லாம் இருக்குன்னுட்டு. எங்கேயோ இருக்கிற ஒரு ஐஃபில் டவரை போய் நம்ம பாக்குறோமே, நம்ம ஊர் கோவில்கள்ல இல்லாத புதுமையா அல்லது அந்த பழமையின் பெருமையா அப்படிங்கிறத நீங்க திருப்பி திருப்பி சொல்லணும். இப்ப பத்மஸ்ரீ ஒருவருக்கு கிடைச்சிருக்கு. அவர் யாருன்னு கேட்டா வெளிநாட்டுக்காரர். அவர் பகவத்கீதையை படிச்சதோட இல்லாம அதோடைய சாராம்சத்தை அவ்வளவு அழகா எல்லாருக்கும் எடுத்து சொல்றார். அவர் அந்த பத்மஸ்ரீ வாங்க வரும்பொழுது ஒரு வேட்டியும் துண்டும் போட்டுண்டு வெறுங்காலோட வந்து நெத்தியில் அஹ், சந்தன திலக்கம் இட்டு கொண்டு வந்து அந்த பரிசை வாங்கினார். அவங்கெல்லாம் நம்மளை மதிக்கிற அளவுக்கு நாம மதிக்கிறது இல்லை. நான் அதுக்காக தான் லேசா அது வலிச்சது, அதுக்காக உங்களோட சொன்னேன். சரி, இவர் திருவிடை மருதூர்ல போய் தன் மனைவியோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தினம் அந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிக்காம சாப்பிட மாட்டார். ஒரு நாளைக்கு சுவாமியை பார்க்க முடியல. ஏன்னா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. திருவிடை மருதூர்ல அந்த வாய்க்கால்ல வெள்ளம் போயின்னு இருக்கு. மனைவி சொல்றாய், வேண்டாம், நீங்க இப்ப இந்த இதுல வெள்ளத்துல நீங்க எப்படி போவீங்க, அடிச்சுன்னு போயிடுத்துன்னா கஷ்டமாச்சே அப்படிங்கிற போது, இல்ல என்னால பார்க்காம இருக்க முடியாது, இன்னைக்கு சிவதரிசனம் இல்லாட்டா நான் சாப்பிட மாட்டேனே அப்படின்ன பொழுது அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இருட்டி போச்சு. ஒரு சாயங்காலம் ஒரு ஆறு ஆறரை மணி இருக்கும். ஒரு இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிடுத்து. சரி, நம்ம அப்படியே பட்னியா படுத்துக்க வேண்டியதான், நாளை கிளம்புற பாத்துக்கலாம்னு நினைச்ச போது வாசக்கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டது. அவர் மெதுவா போய் திறந்து பார்த்தா அந்த மகாலிங்க சுவாமியோட கோவில் பூஜை பண்ற அர்ச்சகர் கையில பிரசாதம் எடுத்துட்டு வர்றார். என்ன நீங்க இன்னைக்கு வரவே இல்லை, மழை கொட்டினதுனால வரலையோன்னு நினைச்சேன், ஆனா நீங்க பிரசாதம் சாப்பிடாம சாப்பிடவே மாட்டேளே, இந்த பிரசாதம் வாங்கிக்காம அப்படின்னு தான் நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு உடனே, இப்படி தொப்பமா நனைஞ்சு போயிட்டேளே சுவாமி, அப்படி நீங்க வரணுமா சொல்லிட்டு அவரை உட்கார வச்சு தலையை துவட்டி விட்டு அவருக்கு ஒரு புது வேஷ்டி துண்டெல்லாம் கொடுத்து மாத்திக்கோங்கோ அப்படின்னு சொல்லி மாத்திக்க சொல்லி அந்த அம்மா என்ன சமைச்சு வச்சிருந்தாங்களோ அதை எல்லாருக்கும் பரிமாறி இவர் பிரசாதத்தை எடுத்துட்டதுக்கு அப்புறம் மனசுல நினைக்கிறாராம், பரமேஸ்வரா, நான் உன்னுடைய பிரசாதம் வாங்கிக்காம நான் இங்க சாப்பிட மாட்டேங்கிறது உனக்கு தெரிஞ்சு இவ்வளவு கருணையா உனக்கு நான் நினைச்சுட்டாராம்.
அப்ப அவ எல்லாரும் சாப்பிட்ட பிறகு நீங்க இங்கேயே படுத்துக்கோங்க, காலம்புரை எழுந்து நீங்க போகலாம் அப்படின்னு சொன்னாராம். கொஞ்சம் வெள்ளம் வடிஞ்ச பிறகு நீங்க போலாம் அப்படின்னு உடனே சரின்னுட்டு அந்த அர்ச்சகரும் அவர் கொடுத்த அந்த புது வேஷ்டி துண்டெல்லாம் கட்டிண்டு சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து உறங்கி பல விஷயங்களை பத்தி, சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் எல்லாம் பத்தி ஒன்னொன்னா அவருடைய மகிமையை பத்தி எல்லாம் பேசிண்டு தூங்கி போயிட்டா. காலம்பரை எழுந்து பார்த்தா இந்த அர்ச்சகரை காணோம். ஓ, ஒருவேளை காலம்பரை போய் நட திறக்கிறதுக்காக அவர் சீக்கிரம் போகணும்னு போயிட்டாரோ என்னமோ அப்படி சொல்லி வா ரெண்டு பேரும் பேசிண்டாளாம். பேசின்ற பிறகு இன்னைக்கு கொஞ்சம் வெள்ளம் வடிஞ்சிருக்கு, நான் எப்படியாவது போய் இன்னைக்கு தரிசனம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்கார். இந்த அம்மா வீட்டுல சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர் கோயிலுக்குள்ள போய் அந்த மகாலிங்க சுவாமியை பாக்குறாராம். அவருக்கு என்ன தோன்றதோ தெரியல, மகாலிங்க சுவாமியை ரொம்ப டயர்டா அவருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சாராம். இப்போ நீங்களும் நானும் போறோம், ஒரு பெரிய சிவலிங்கத்தை பாக்குறோம். அந்த சிவலிங்கத்துல ஏதாவது மாறுதல் நம் கண்களுக்கு புலப்படுமா? எனக்கு தோணல. என்னமோ சுவாமி வாட்டமா இருக்கிற மாதிரி இருக்குன்னு நினைச்சாராம். அப்புறம் அந்த அர்ச்சகர், என்ன நீங்க நேத்து வர முடியல போல இருக்கு, நான் நினைச்சுட்டேன், ஐயோ நீங்க பட்னியா படுத்துருப்பேள், ஏன்னா நீங்க வந்து இங்க பிரசாதம் வாங்கிக்காம சுவாமி தரிசனம் பண்ணாம சாப்பிட மாட்டாளேன்னு பொழுது இவர் சொன்னாராம், இல்லையே நேத்து நீங்க தானே வந்தீங்க, ஒரு ஏழு மணி இருக்கும், நீங்க பிரசாதம் எடுத்துட்டு வந்தீங்களே, நீங்க தானே வந்தீங்க அப்படின்ன பொழுது அவருக்கு ஞாபகம் வந்தது. அர்ச்சகர் சொல்ற, நானா உங்க வீட்டுக்கா? இல்லையே, நான் வரவே இல்லையே, நான் இங்கேயே என்ன படுத்துன்னு தூங்கிட்டேன் அப்படின்ன போது, அப்ப என் வீட்டுக்கு நீங்க தானே வந்தீங்க, தலையெல்லாம் துவட்டி விட்டேன், உங்களுக்கு ஒரு வேஷ்டி துண்டெல்லாம் மாத்தி நீங்க என்னோட சாப்பிட்டீங்களே, அப்புறம் நீங்க அங்கதானே படுத்துட்டீங்க அப்படின்ன பொழுது அவர் திடீர்னு சுவாமியை பார்த்தா சுவாமியோட இடுப்புல அவர் கொடுத்த வேஷ்டியும் துண்டும் இருந்ததாம். அப்பதான் அவருக்கு நினைவுக்கு வருது. அவரோட மனைவி கேக்குறா, அவர் ஒருவேளை வெள்ளம் வடிஞ்சு திரும்பி போயிருக்கலாம் அப்படின்னு நீங்க ரெண்டு பேரும் பேசுனீங்களே, அந்த அந்த கொற்ற மழையில அவ்வளவு வெள்ளத்துல அர்ச்சகர் எப்படி வந்தாருன்னு நீங்க கேட்கவே இல்லையேன்னு அவ கேட்டாளாம். அது அவருக்கு ஞாபகம் வருது. பிரசாதம் வந்த சந்தோஷத்துல நீங்க எப்படி வந்தீங்க, நான் வர முடியல, ஆனா நீங்க எப்படி வந்தீங்கன்னு கேட்கலையே, ஆக மொத்தம் வந்தது இறைவன் அப்படின்னு புரிஞ்சின்றதாக. அது ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதம். எனக்கு என்ன ஒரு பெருமைன்னா, என்னுடைய தாத்தா காலத்தில் ஸ்ரீதர ஐயாவாளுடைய படமானது தஞ்சாவூர் பெயிண்டிங்ல வரைஞ்சு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. அது என்னோட வீட்டுல இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. காரணம், எப்பேற்பட்ட மகான். அதை விட மிகச்சிறந்த ஒரு கதையை என்னுடைய தாத்தா என்கிட்ட சொன்னார். அவர் எப்பேற்பட்ட மகான் நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அது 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 கூட போராது, அப்பேற்பட்டவர். அவர் என்ன பண்ணார், தன்னுடைய ஊர்ல ஒரு முறை அவருடைய வீட்டில் திதி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் வந்து திதிக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் ஆள் வந்திருக்காங்க, வீட்டுல சமையல் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல ஒரு பஞ்சமன், அதாவது ஐந்தாவது வர்ணத்தவன் வந்து, ஐயா எனக்கு ரொம்ப பசிக்கிறது, ரொம்ப தாங்க முடியல என்னோட பசி அப்படின்ன பொழுது அவர் என்ன பண்ணாராம், திதிக்கு எப்போதும் இங்க பிராமண போஜனம் செய்த பிறகுதான், அது கூட வெளியில கொடுக்கிற வழக்கம் இல்லை. இவர் என்ன பண்ணாராம், உள்ள போய் ஒரு இலையை எடுத்து என்னெல்லாம் சமையல் பண்ணியிருக்காங்களோ எல்லாத்தையும் எடுத்து வச்சு கொண்டு வந்து, அப்பா நீ சாப்பிடு, என்றோ இறந்து போன ஒரு ஆத்மாவுக்காக நான் செய்கின்ற திதியை விட போய் உயிர் போயின்னு இருக்குங்கிறவனுக்கு நான் சாப்பாடு போடலன்னா நான் மனுஷனா அப்படின்னுட்டு அவன்கிட்ட கொடுத்த உடனே வந்தவர்கள் கோவித்து கொண்டு விட்டார்கள். அதாவது முறைப்படி ஒண்ணு செய்யணும்னு இருக்குல்ல, இதுக்கப்புறம்தான் அதுன்னு இருக்கிற பொழுது நீங்க என்னமா கொடுக்கலாம், நாங்க யாரும் இன்னைக்கு உங்க வீட்டுல சா கை நனைக்க மாட்டோம், இந்த திதி நாங்க செஞ்சு வைக்க மாட்டோம், ஏன்னா இது வந்து நார்மல் இல்லை, இது வந்து புறம்பானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. போன உடனே, இறைவா நான் பண்ணது தப்பா, இப்படி எல்லாரும் கோச்சுன்னு போயிட்டாளேன்னு போய் திருப்பி போய் கூப்பிட்ட பொழுது, அதெல்லாம் கிடையாது, கங்கை ஜலத்தை விட்டு உன் வீடெல்லாம் சுத்தமாக கழுவி திருப்பி சமையல் பண்ணினாதான் நாங்கள் வந்து செஞ்சு தருவோம் அப்படின்ன பொழுது இந்த ஸ்ரீதர் ஐயாவாள் என்ன பண்ணாராம், கங்கா அஷ்டகம் இன்னைக்கும் இருக்கு அந்த அந்த பாடல்கள் ரொம்ப அழகா இருக்கும். கங்கா அஷ்டகம் என்று ஒன்று பாடி அந்த உத்ரணி தண்ணீரை, உத்ரணிங்கிறது பஞ்ச பாத்திரம் என்று வைத்திருப்பார்கள் சந்தியாவந்தனம் பண்றதுக்கு, அதுலேருந்து ஒரு உத்ரணி நீரை அவர் வீட்டு கிணத்துல போட்டதுதான் தாமதம். அப்படியே கிணறு பொங்கி வழிஞ்சு ஊரையே அழிக்கிற அளவுக்கு வெள்ளம் வந்த உடனே எல்லாரும் தான் செஞ்ச தப்புக்கு ஓடோடி வந்து இவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு பிறகு அந்த வெள்ளம் வடிந்து இன்னைக்கும் கார்த்திகை ஆஹ் கார்த்திகை மாசம் அமாவாசை அன்னைக்கு அந்த திருவிசைநல்லூர்ல அவர் வீட்டு கிணத்துல கங்கை பொங்குவதாக ஒரு ஐதீகமா அங்க போய் கொஞ்சம் தண்ணி எடுத்து எல்லாரும் தலையில விட்டுக்கிறதுக்குன்னு போவாங்க. கார்த்திகை மாதம் அமாவாசை இது ரொம்பவும் விசேஷம். இந்த ஸ்ரீதர ஐயாவாள் நிறைய ஸ்லோகங்கள் பாடியிருக்கா ஈசன் மேல. அதாவது பக்திக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன், பாடல்கள் எழுதுறது ஒரு விஷயம், ஆனா இவருக்காக இறைவனே அர்ச்சகர் ரூபத்துல வந்து பிரசாதம் கொடுத்தார் அப்படிங்கிறது நடக்குமா அப்படிங்கிற கேள்வி கேட்பவர்களுக்கு நடந்தது, நடந்திருக்கிறது. இல்லாட்டா இல்லாததை யாரும் எழுதி வைக்க மாட்டாங்க. இது வந்து அவர் அவ்வளவு அழகா கங்காஷ்டகம் பாடியிருக்க மாட்டார் இல்லையா? இப்ப ஸ்ரீதர ஐயாவாள் வீட்டுல அந்த ஒரு பஞ்சமன் வந்து உணவு அருந்தி விட்டு போனான் அப்படிங்கிறது கதை இல்லையா? அன்னைக்கு மாலை அந்த கோவிலில் சிவனுடைய திருவுருவத்துக்கு முன்னால ஒரு திருவுள்ள சீட்டு இருந்துதான். என்னடா எடுத்து பார்த்தாக்க, இன்று நான் தீட்சிதர் வீட்டில் உணவருந்தி விட்டதால் இரவு பிரசாதம் வேண்டாம் அப்படின்னு எழுதியிருந்ததாம். அப்பதான் எல்லாருக்கும் தெரிந்தது அந்த பஞ்சமனாக வந்தது அந்த பஞ்சாட்சர பெருமான் தான்.
அவன் வந்து பஞ்சமனாக வந்து இந்த உணவு வாங்கிட்டு போயிருக்கான் அப்படிங்கிறது புரிஞ்சுதான். அவருடைய மகிமை புரிஞ்சுதான். இறைவனுடைய மேன்மை இருக்கட்டும், அவருடைய மகிமை அப்பொழுதுதான் புரிந்துதான். ஆக திருவிசைநல்லூர், திருவிடைமருதூர், மகாலிங்கம், திருவியலூர், எட்டு மரங்கள், இந்த மாதிரி கதைகள்லாம் கேட்க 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 நம்மளுடைய நாட்டில் எப்பேற்பட்ட மகான்கள் இருந்திருக்கிறார்கள் இல்லையா? இந்த வாய்க்கால் வெள்ளத்தை ரொம்ப வெள்ளமா போறதே, நான் அதனால போக முடியலேன்னு இவர் தவிக்க இறைவனே அர்ச்சகர் ரூபத்துல வருவாரா, பிரசாதத்தை தருவாரா, அவரோட தங்குவாரா? அந்த துணி அவர் தந்த அந்த வேட்டியும் துண்டும் இறைவன் மேல இருக்குமா? இதெல்லாம் ஆச்சரியத்திலையும் ஆச்சரியம். அதுவும் இப்ப நடந்திருக்கு நம்ம நாட்டுல அண்மையில. என்ன ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால இதெல்லாம் நடக்கிறது அப்படின்னா இன்னைக்கு ஏன் நடக்கலைன்னு ஒரு கேள்வி வரும். காரணம், இன்று இறைவன் வருவதாக இல்லை. காரணம், தர்மத்துக்கு யாருமே கட்டுப்படலை. தர்மம் பண்றாங்க, ஆனா தர்மம் it comes with a tag. ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம தர்மம் பண்றோமே தவிர தர்மம் செய்வதற்காக நாம தர்மம் செய்வதில்லை. நல்லவர்கள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருந்தாலும் இறைவன் இறங்கி வருகின்ற அளவுக்கு நாட்டில் நன்மைகள் இல்லை. அப்ப நம்ம நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தீமைகள் செய்யாம இருந்தா போறோம். முடிஞ்சா இந்த கங்காஷ்டகத்தை படிங்க. கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு அவருடைய வீட்டு கங்கை நீர், அந்த கிணற்று நீரில் கங்கை பொங்குவதாக ஒரு ஐதீகம். இன்னும் ஒண்ணு நமக்கு புரியறது என்னன்னு கேட்டா, இறந்து போனவர்களுக்காக செய்ய வேண்டிய திதி செய்ய வேண்டியதுதான். ஆனால் இறந்து போய்க் கொண்டிருக்கிற ஒருவனிடம் கருணை காட்ட வேண்டும் என்பதுதான் அவருடைய கொள்கையாக இருந்தது. தவறில்லைங்கிறத ஈசனே சொல்லிட்டாருல்ல, இல்லாட்டா கங்கை பொங்குமா? ஆக மனிதர்களுக்குள்ள பேதம் பார்க்க வேண்டாம், உயர்வு தாழ்வு பார்க்க வேண்டாம். எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கான் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் வளமாகும். காரணம், இந்த கண்ணோட்டம் நாம மாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இந்த திருவியலூரை பத்தி நான் சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். சூரிய கடிகாரத்தை பார்க்க மறக்கக்கூடாது, அது என்ன ஏதுங்கிறதையும் நீங்க விளக்கமா உங்க குழந்தைகள்கிட்ட சொல்லலாம். ஆக இன்னைக்கு திருவியலூர்ல ஆரம்பிச்சு திருவிடை மருதூருக்கு வந்து திருப்பி திருவியலூருக்கு திருவிசைநல்லூருக்கு வந்து அந்த கதையை பூரா பார்த்துட்டோம். இந்த நந்தி எதுக்காக காதை அப்படி வச்சிருக்குங்கிறத போய் நீங்க பார்க்கணும். ஒருவேளை நமக்காக தான் காத்துட்டு இருக்காரோ அந்த நந்தி.